Mayiladuthurai அருகே தருமபுரம் திருமடத்திற்கு பின்னணி பாடகர் வேல்முருகன் வருகை புரிந்து தருமபுரம் ஆதீனத்திடம் ஆசி பெற்றார். மயிலாடுதுறை அருகே தருமபுர ஆதீனம் திருமடம் உள்ளது. பின்னணி பாடகர் வேல்முருகன் தனது மகள் பிரதக்ஷனாவுடன் வருகை புரிந்தார். தொடர்ந்து தருமபுர ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகளை சந்தித்து தமிழ் புத்தாண்டு பிறந்துள்ளதை முன்னிட்டு ஆசி பெற்றார். பின்னர் தருமபுர ஆதீனம் முன்னிலையில் விநாயகர், முருகர், சிவபுராணம் பாடல்களை மனமுருக பாடினார். பின்னணி பாடகர் வேல்முருகனின் பக்தி பாடலை தருமபுர ஆதீனம் அமைதியாக ஆர்வமாக கேட்டார். தொடர்ந்து பாடகர் வேல்முருகனுக்கு தருமபுர ஆதீனம் பிரசாதங்களை வழங்கினார்.
துயர் வந்து சேரும் போது அலை மீது அலையாதே என் குரலை செவி கேட்குமா? விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா? குருநாத சரணத்தில் நிழல் கிடை அருள் இருந்தால் கோடி ஜென்மம் நான் எடுப்பேன். குரு உந்தன் அருள் இருந்தால் உனக்கென்றே உனக்காக என்னையாக்குவேன். நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது, நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சாலே அபயம் தரும் கரம் கிடைக்கும் என்றேன். விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா? குருநாத சரண நான் இருக்க வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் அமர்ந்து வரும் பேரழகே, நாடி உனை சரணடைந்தேன் கந்தையா, என்றும் நலம் அனைத்தும் பெற. காடுடைய சுடலை பொடி பூசியில், காடுடைய சுடலை பொடி பூசியில் உள்ளம் கவர்கள்வன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.